வாழ்பவர்ன்னு படிச்சோங்க.
இதுல இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
சரிங்க.
கொடுப்பவன் வாங்கி கொள்றவன்.
சரிங்க.
அப்ப இதுல அப்படியே கீழே அப்படியே கீழே பார்த்தா ஆஹ் அப்படியே கீழே வர்றாரு. அப்படியே கேட்க வள்ளலார் கருத்து அதுல வருது பாருங்க இந்த இடத்துல. அரசாங்க உத்தியோகத்தர்களும் தர்மகர்த்தரா முறையில் வாழ்ந்து மனித சமுதாயத்தை பெருமை சேர்க்க வேண்டும். இதுவே இந்து மதத்தின் தர்மம்ங்கிறாரு. அது எந்த இடத்துல அப்படி சொல்றாரு எனக்கு ஒன்றும் புரியல, இருக்கட்டும். எல்லோருக்கும் மொத்தத்துல கொடுப்பவன் வாங்குகின்றவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. ஆஹ் வள்ளுவர் அப்படிதான் சொல்லுவாரு. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஈதல் அறம்பாரு. ஆஹ் அப்ப ஔவையார் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் நீங்க வந்து கொடுப்பது அறம், நீ வாங்குறது வந்து வாங்குவதை நிறுத்திட்டீங்கன்னா, வாங்குறத வேண்டாம்னு சொ- வாங்குறதை நிறுத்தினா அதை விட அறம்ங்கிறாரு. அவன் கொடுப்பது அறமும் பாரு, இவன் வாங்கவே வேண்டாம், வாங்காம இருப்பது அதை விட சிறந்த அறம்.
சரிங்க.
அப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரிங்க.
ம்.
ஆமாங்க.
இவரு ஆஹ், அவை அஹ், திருவள்ளுவர் அப்படி சொன்னார்னா ஔவையார் இப்படி சொல்லுவாரு, ம்ஹும், அது வாங்காம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில வாழ்றவனாலதான் இது சாத்தியம்.
சரிங்க.
நீ எப்படி இதுல எங்க போய் அறத்தை புரிஞ்சுக்க? நீ திங்கிறதுக்கு உனக்கு பத்துறது இல்லை, கேட்டா திங்கிறதுக்கு தான் சம்பாதிக்கிறீங்கிற. திங்கறதுக்கு சம்பாதிக்கிறேன்னு சொல்ல அப்படியே பொதுவா அப்படி நூத்துக்குன்னு ஒருவர் அப்படிதான் சொல்றாங்க.
ஆமாங்க.
திங்கறதுக்கு தான் சம்பாதிக்கிறீங்க, கடைசியில தின்னா அப்புறம் ஆரோக்கியமா இருக்கணுமே, செத்து போயிடுறாங்க. இங்க சாபா நிலை பத்தி இவர் பேசுறாரு. யாரு? வள்ளலார் வந்து சாவா நிலை பத்தி பேசுறாரு. திருவள்ளுவர் வந்து சாவா நிலை பத்தி பேசுறாரு. கூற்றம் குதித்தலும் கைகூடுங்கிறாரு. ம- அதாவது கூற்றம் யமனையும் வெல்லுகின்ற, அப்படி யமனை வெல்லுகின்ற உடம்பை அவர் பெற்றிருக்கலாம். யாரு? வள்ளலார் பெற்றிருக்கலாம். அதனாலதான் அவருக்கு உடல் அங்கே இல்லை. உடல் இல்லைங்கும் பொழுது அப்ப அந்த பரு உடலும் அங்கே இல்லைன்னு போய் போச்சு. அரு உடலும் இல்லை, பரு உடலும் இல்லை. அதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயம். சமாதின்னு சொல்றது கூட உடலை விட்டுட்டு போறோம் இல்லையா? சமாதி உடலை விட்டுட்டு உயிரை விட்டுட்டு போறோம், அது தானா பழுத்து போகுது. அப்ப அங்க உடல் இருக்குதே இல்லை அந்த இடத்துல. அப்ப அந்த உடலும் இல்லாமல் அவர் போயிருக்காரு. இதை யோசிக்க வேண்டிய சமாச்சாரம் என்னது?
ம். ஆமாங்க. இதெல்லாம் யோசிக்க வேண்டியதுங்க. அற்புத சக்திங்க இது. எப்படி அடைஞ்சாங்கன்னு தெரியலீங்க.
அப்ப ஆமா, அப்ப என்னன்னா அங்கதான் இந்த இந்த பசி தீயை எழுப்புதல், பசி தீயை எழுப்புதல் அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. அந்த பசி தீயை வந்து அதிகப்படுத்துறதா, அது எப்படி பண்றது? அது அப்ப சுவாச பயிற்சியில் அப்படி பண்ணலாம்னு நினைக்கிறேன். சுவாச பயிற்சியின் மூலமாக அந்த வெப்பத்தை அதிகப்படுத்தி குறைஞ்சபட்சம் நம்ம உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் டிகிரி வெப்பமாவது ஆகணும்.
அதெல்லாம் பத்தாது. ஐயாயிரம் டிகிரிக்கு மேல போனா தான் அடையாளமே எல்லாம் போகணும். மின்னல் அடிக்கிற மாதிரி அடிக்கணும். மின்னல் அடிச்சதுன்னா அங்க எந்த அடையாளமும் இருக்காது.
ஆமாங்க.
அந்த மாதிரி ஹை வோல்டேஜா மாறினா மட்டும்தான் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்.
ஆமாங்க.
சரி, அது பார்ப்போம், என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு கற்பனையை தான் சொல்ல முடியும். இப்படித்தான் ஹை வோல்ட், அதுல வந்து ஹை வோல்ட்டா போயிட்டா உடம்பு வந்து ஆட்டமா மாறிடும். அணுவா மாறினதுக்கு அப்புறம் அதுக்கு உருவமே இருக்காது. அப்ப உருவமா மாறணும்னா எல்லா அணுவும் சேரணும்.
சரி.
அதுக்கு கடுமையான வெப்பம் தேவை. உருவம் மாறுறதுக்கும் கடுமையான வெப்பம் தேவை, உருவம் இல்லாமல் போறதுக்கும் கடுமையான வெப்பம் தேவை. அல்லது கடுமையான அதிர்ச்சி. இப்பதான் நம்ம அந்த நீர்ல இருந்து மின்சாரத்தை எடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்றோம் இல்லையா? அப்படி பாத்தீங்கன்னா எல்லா தடையும் உடச்சிக்கிட்டு அந்த அணு வெளியே, எல்லா தடை எல்லா தடைகளும் உடச்சிக்கிட்டு அந்த அணுக்கள், இந்த போட்டான்கிற ஒளி அணுக்கள், இந்த அந்த தண்ணீர் வந்து அதிருது.
சரிங்க. சரிங்க.
தண்ணீர் அதிர்வது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த செம்பு கம்பிக்கும் வைக்கிற அலுமினிய கம்பி, செம்பு கம்பி, வெள்ளி கம்பி, ஏதோ ஒரு கம்பி, இரண்டு கம்பி வைக்கிறோம். அந்த கம்பி மட்டும்தான் உணரும். <laughs> யாரும் உணர முடியாது. அதுக்கான டிவைஸ் இல்லை. ஆனா லைட் எரியுதே,
அதுதாங்க.
ஒரு மாசம் எரியுது, ரெண்டு மாசம் எரியுது, மூணு மாசம் எரியுது. அதை செஞ்சு பார்த்தா தான் அர்த்தம் புரியுது. அப்ப உடம்பு அதே அணுதான், உடம்பு அணுதான். அப்ப உடம்புக்கு அது அந்த தண்ணீர் அதிர்வதனால், அது முறுக்குவதனால், ஆடுவதனால், அசைவதனால் அந்த போட்டான் ஒளி வந்து வெளியே வந்துட்டே இருக்குது. ஒளி வர்றதுதான் பெரிய விஷயம். ஒளிதான் ஆற்றல். அப்படின்னா நம்ம உடம்புலையும் தண்ணி சேர்த்து இருக்குது. நம்ம தண்ணி குடிக்கிறோம், என்னென்னமோ நடக்குது. என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. தண்ணி போய் என்னென்ன வேலை நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. மேலோட்டமா தண்ணீர் வந்து அது தண்ணீர் குடிக்கிறோமா இல்லையா,
நம்மளும் ஒளி உடலா மாறலாங்க. நம்மளும் ஒளி உடலா மாறலாங்க. லைட் எப்படி தண்ணியில இருந்து ஒளி தருதோ, அதே மாரி நம்ம உடம்பும் ஒளி உடலா மாற வாய்ப்பு இருக்குதுங்க.
அது வாய்ப்பு இருக்குதுன்னு அதைத்தான் சொல்றேன்.
தெரியலீங்க.
வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்ல வர்றேன். நீங்களும் புரிஞ்சுக்கிறீங்க. அது என்னங்கிறத தான் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்குது.
சரிங்க.
அது என்னன்னு நம்ம பாத்திர வேணும். அதுதான் அதையும் யோசிச்சுட்டே இருந்தேன். என்னடா இது இன்னொரு உடல் இருக்குது, அப்ப இந்த பரு உடலை விட்டு இன்னொரு இப்ப பரு உடலை கலைக்கணும்னா அதுக்கான தொழில்நுட்பம் எங்கே, அது ஏதாவது சொல்றாரான்னு பார்ப்போம்.
ம்.
அப்ப இந்த பசித்திரு தனித்திரு விழித்திருல ஏதாவது இருக்குமா, அந்த ரகசியம் இருக்குதா? அந்த மூணு ஏன் சொல்லணும்? இவன் பசினா இட்லி தோசை தின்னுட்டான்.
ம்.
இவன் நம்ம ஆளுங்க சாப்பாடு ராமனுக்கு போறேன் சோறு போடுறது, நல்ல பருப்பு பழம் போட்டு வெள்ளலார் பேரை வச்சு நல்லா சாப்பிட்றது தான், தயிர் போட்டு சாப்பிட்றது. ஏன்னா தயிர் போட்டு
என்னன்னாங்க பசித்தே இரு அப்படின்னா, அப்படித்தானே அர்த்தங்க. பசித்திருன்னா பசித்தே இரு அப்படின்னு அர்த்தங்க.
ம்
இது பசிக்கு சோத்த போட்டு ரொப்பியாச்சுங்க.
ம்
பசித்திரு அதானே பசித்திரு.
பசியோட தான் இரு. அப்ப பசியோட இருந்தது விழிப்புணர்வோட, அதுக்கு தான் அடுத்தது விழித்து இப்போ விழி பசித்திரு விழித்திருன்னா பசியோடு இருந்ததை விழித்துக் கொள்ள முடியும்.
ம்.
பசியோட இருந்ததை விழித்துக் கொள்ள முடியும். நீ பசியிலேன்னு தூங்கிட்டு இருப்பீங்கல்ல,
ஆமாங்க.
அது எல்லாத்துக்கும் தெரியுது. சாப்பிட்டு பாருங்க, அப்படியே தூக்க தலை தொங்கிடுது.
ஆமாங்க.
பசி திரு அப்புறம் விழித்திரு. ஆஹ் இதுல வேற தனித்தீர் வேற. அப்ப பசியோடும் இருக்க வேண்டும், விழித்தும் இருக்க வேண்டும், தனித்தும் இருக்க வேண்டும். அப்ப யாரு நீங்க முழுக்க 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 கடைஞ்செடுத்து வைரமா மாறியே ஆகணுங்கிறாரு.
ஆமாங்க.
அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது அவரவர்கள் முயற்சி பண்ணாதான் கிடைக்குமே தவிர இந்த வழிதான் சிறந்தது யாரும் சொல்ல முடியாது. ஆனால் அஹ், பரு உடலை அஹ், நாம வந்து ப ப- பரு உடலை விட்டுட்டு போறதாக நம்ம பேசுறோம். அது சமாதி, அது ஒரு சமாதி நிலை தான். அதுக்கே பல கோடி ஆண்டு நம்ம வந்து அஹ், வாழ்ந்து வாழ்ந்து அந்த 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 அணு அந்த அந்த உயிர் உடல் அப்படி பல கோடி ஆண்டு விண்வெளியில் இருக்கலாம். அப்புறம் அது எத்தனை கோடி ஆண்டாகி மறுபடியும் அது என்னன்னு நமக்கு ஒன்றும் புரியல. ஆனால் இந்த அருவ உடலை எப்படி விடுவது? அது அருவ உடலை இப்ப உருவ உடலை விட்டுட்டு போறது ரைட்டு, எல்லாம் பண்ணி காமிச்சிருக்காங்க நமக்கு. ஆனால் இந்த அருவ உடலையும் சேர்த்து பூமியில காணாம போக முடியுமா? அப்படின்னா கடுமையான ஹை வோல்டேஜா மாறணும்.
ஆமாங்க.
கடுமையான ஹை வோல்ட், ரெண்டு லட்சம் வோல்ட்டு, மூணு லட்சம் வோல்ட்டு. அப்போ உடம்பு அப்படின்னா நம்ம உடம்புல அத்தனை வோல்ட் நம்மகிட்ட இருக்கு. அதை தான் நான் கணக்கு போட்டு சொல்றேன். இப்போ ஒரு கிராம் தண்ணியில வந்து ரெண்டாயிரம் மெகாவாட் என்ன அடிச்சுது? ரெண்டாயிரம் மெகாவாட் மின்சாரம் ஒரு வினாடியில அடிச்சதுன்னா அந்த ஊரே காலியாயிரும், அணுவா மாறிடும். அப்ப நம்ம உடம்புல அணுகுண்டு மாதிரி ஆற்றல் இருக்கிறது. அதை வெடிக்க செய்தோம்னா அடையாளமே இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதை வெடிக்க செய்தால், அந்த வெடிக்க செய்தால் நம்ம உடம்புல தயாரா இருக்கு.
ஆமாங்க. இருக்கலாங்க.
நம்ம உடம்புல ஒவ்வொரு கிராமிலேயே இருக்கு. ஒவ்வொரு கிராமில் ஒவ்வொரு கிராமிலேயே ஒரு மாசத்துக்கு ஒரு தமிழ் சென்னை நகரத்துக்கு தேவையான மின்சாரத்தை, சென்னை நகரத்துக்கு தேவையான மின்சாரத்தை ஒரு கிராம் தண்ணியில வச்சிருக்குது எது? இந்த இயற்கை. அப்புறம் நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா, ஆஹ் விடை நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா எத்தனை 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 கோடி கிராம் இருக்குது?
சரிங்க.
அறுபதனாயிரம். இப்போ அறுபது கிலோன்னு வச்சுக்கோங்க. அறுபது அறுபது கிலோவை ஒன்றா பிரிச்சோம்னா அறுபதனாயிரம் கிராம் வருது. ஒரு கிலோவுக்கு ஆயிரம் கிராம். ஒரு கிலோவுக்கு ஆயிரம் கிராம்.
ஆயிரம்.
ஆ இப்போ நான் அறுபது கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு அறுபதனாயிரம் கிராம். ஒரு கிராமுக்கே எனக்கு வந்து ஒரு கிராமுக்கே எனக்கு ரெண்டாயிரம் மெகாவாட் இருக்குதுன்னா அறுபதனாயிரம் எத்தனை மெகாவாட் ஆகுறது, எத்தனை சக்தி உடம்புல இருக்குது கணக்கு போ. அப்போ அதுதான். அப்போ இந்த மாதிரி தூண்டி விட்டு அடிக்கும் பொழுது அது என்ன பக்கத்தால இருக்கிறவன் சேர்த்து கூட்டிட்டு போயிடுது.
ஆமாங்க, ஆமாங்க.
ஒரு ஆள் வெடிச்சான்னா பக்கத்தால இருக்கிற அத்தனை பேருமே அணுவா மாறிடுவான்.
ஆமாங்க.
இது ரொம்ப ஆச்சரியமா இந்த கணக்கு போட்டு பார்த்து இது ஆச்சரியமா தான் இருக்கு. இப்ப நான் அதான் இந்த அதைத்தான் நான் இதை புரிஞ்சுக்கிட்டேன் நான். இது என்னடா இந்த ஒரு கிராம் தண்ணீர் இத்தனை கணக்கு போட்டு பார்த்தா எப்படி பார்த்தாலும் இது கரெக்டா வருது.
ம்.
எலக்ட்ரான் வோல்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க எல்லாருமே. அஹ், ஒரு தூசிக்கு எலக்ட்ரான் வோல்ட்னு விஞ்ஞானி கண்டுபிடிச்சு சொன்னார். இப்ப நான் கண்டுபிடிக்கிற மாதிரி மூளைக்கு வேலை கொடுக்கறதா அங்க என்ன போய் படிச்சுட்டா வர போறீங்க? ஆ? புதுசா கண்டுபிடிக்கிறவன் எப்படிங்க எங்க போய் புதுசா கண்டுபிடிக்கிறவன் பாடத்திலே இருக்காது. புதுசா கண்டுபிடிக்கிறவனுக்கு
இருக்காதுங்க.
புதுசா ரோடு போடுறவனுக்கு முத தட ரோடு போடுறவனுக்கு தாங்க அந்த விவரம் என்னன்னு தெரியும். நீ ரெண்டாவது தடவை போறவன் நீ அப்ப ஏற்கனவே போட்ட ரோட்டு தான் நீ போற.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப புதுசா ரோடு போடும்பொழுது நீ கண்டுபிடிக்கிற. அதே மாதிரி தான் இப்ப நான் இந்த தண்ணியில இருந்து எலக்ட்ரிசிட்டி வர்றதுங்கிறது எனக்கு அந்த பத்து நாளா பண்ணி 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 பார்த்து கணக்கு போட்டு இப்படி தாண்டான்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கணக்கு ஏற்கனவே ஒருத்தன் போட்டு வச்சிருக்கான். அதுவும் கூட ஒரு அதுவும் கூட எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சொட்டு தண்ணியில ஒரு மோல், இத்தனை மோல், அவன் மோல்னு சொல்றான், நான் ஒரு கிராம்னு சொல்றேன், அல்லது ஒரு அளவு, அவனும் ஒரு யூனிட் வச்சிருக்கான், அவன் அவன் நாட்டுல பேர் வச்சிருக்கான். அந்த மோல்ல பாத்தீங்கன்னா அது இப்ப பல கோடி ட்ரில்லியன் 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 அணுக்கள் இருக்குதுங்கிறான். நான் என்ன பண்ண ஒரு கிராம் எடுத்துக்கிறேன். எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் பல மெகாவாட் அது ஒரு அணு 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 மின்சார நிலையத்துல கூடங்களும் அணு மின்சார நிலையத்தில் உற்பத்தி ஆகிற மாதிரி ஒரு நாள்ல என்ன மின்சாரம் உற்பத்தி ஆகுதோ அந்த அளவுக்கு இதுல மின்- மின்சாரம் உற்பத்தி ஆகுது, அதுக்கு மேலே உற்பத்தி ஆகுது. அதான் காரணம். ஒரு ஒரு கிராம், அந்த ஒரு கிராம் நீங்க உடைச்சாவே, அந்த ஒரு கிராம் உடைச்சி ஆற்றல் எடுத்தாவே, நான் எ- என்னோட நூறு பேர் இருந்தா வச்சுக்க, நூறு பேத்துக்கு ஏடு கூட்டிட்டு போயிடுவேன். அந்த அளவுக்கு வெளிச்சம் உண்டாயிரும். அது அதுதான் அந்த கணக்கு. அப்படின்னா எதை மீட்டுறது, எங்க உடைக்கிறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். அது என்னன்னு நமக்கு தெரியல. அது இப்படியே பேச வேண்டியதுதான். வியப்பா பேச வேண்டியதா இருந்தது, அது வழி இல்லாம வியப்பா பேசிட்டு இருக்க வேண்டியது, வாயை பொளந்துட்டு. சரி, ம். இது பேசி முடிச்சுக்கலாம்.
மாணிக்க வாசக பெருமான் மாணிக்க வாசக பெருமான் கூட்டிட்டு போனாங்களே ஒரு மண்டபத்திலிருந்து என்னமோ எல்லாரையும் அந்த மாரி கூட்டிட்டு போயிரலாங்க. ஒளி உடலா மாறும்போது.
ஆமா ஆமா, அப்படி ஒரு கதை இருக்குது. அவர் எல்லாத்தையும் கூட்டிட்டு போனாருங்கிறாரு. அதே அப்படி எப்படி கூட்டிட்டு போட்டார் அப்படின்னா, அவனெல்லாம் அந்த தகுதி உடையவனா? அவனுக்கு வரவன் வந்து அவன் சாப்பாடுறாமனா இல்லையா நமக்கு தெரியல. அவனை எப்படி கூட்டிட்டு போறது? அது நிறைய இருக்கு. நல்ல கேள்விதான். கூட்டத்தோட கூட்டிட்டு போனாரே, எல்லாரும் போலாம் வாங்கன்னு நேரா கைலாயத்துக்கு போயாச்சான்னு தெரியுது. பாஸ் பாஸ்போர்ட் மொத்தமா பாஸ்போர்ட் வாங்கிட்டு போயிட்டாரு தெரியுது. எல்லா கதைகளும் இருக்குது, புராணங்களும் இருக்குது. அதுக்கு வழி என்ன அப்படின்னு அதே அதை வந்து கட்டாயப்படுத்த முடியாத தெரியுது. அது என்ன ரூட்டுன்னு தெரியல. அது அப்படி என்னன்னா ஒவ்வொருடைய அனுபவமும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அதுதான் பெரிய விஷயமே.
ஆமா.
ஒவ்வொரு அப்படின்னு ஆமா, அப்ப நான் அப்படி அப்படின்னா சரிதான்.
அதெல்லாம் மறைபொருளா இருக்குங்க. மறைபொருளா இருக்குது.
அப்படின்னா இயற்கை வந்து அந்த நேரத்துல ஒரு புது யுக்தியை கொடுக்கும் போல் தெரிகிறது. புது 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 தத்துவத்தை, புது புது செய்திகளை கொடுத்து அவனை மட்டும் கூட்டிட்டு போயிடுறது. அப்ப எல்லாத்துக்கும் ஒரே வழி.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனா விடுதலைங்கிறது விடுதலை பொதுவா விடுதலை தான். விடுதலை வந்து வெவ்வேறு வழியில் இருக்க மாதிரி தெரியுது. என்னது?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தகுதி உள்ள மாணவர்கள்.
ஃபர்ஸ்ட்
First rank, second rank, third rank அப்படி போகுது.
first quality அந்த அந்த மாதிரி ஏதோ இருக்கும் போல் தெரிகிறது. அதுதான் நான் யோசிச்சுட்டே இருக்கேன். எப்படி இந்த ஒளி உடலாச்சு, எப்படி இந்த ஒளி உடலாச்சு? பருவுடல் ரைட்டு, செத்து போனாலும் பருவுடல் இருக்குது, சமாதிக்கு போனாலும் பருவுடல் இருக்குது. அவர் ஒளி உடலை பத்தி சொல்ற உடம்பே இல்லாம போயிட்டாரு. அப்படியே ரெண்டு உடலை கடந்திருக்காரு. அப்ப உயிர் உடலையும் போ எடுத்துட்டு போயிட்டாரு, ஆஹ் அரு உடலையும் காணாமல் பண்ணிட்டாரு. ரெண்டுமே காணாம. அப்ப அவரு தான் முழுமையாக அந்த வேலையை அவர் அடைஞ்சிருக்காருன்னு தெரியுது. சரி பார்ப்போம். ம்.
சரி, யோக முயற்சி கீழே பாருங்க. அஹ் சமுதாயத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும். இதுவே இந்து மதத்தின் பொருளாதார திட்டம். எல்லோரும் மனதளவில் ஏழையாக வாழ வேண்டும். யோக முயற்சியில் ஈடுபட்டவனுக்கு மரணம் சம்பவித்தால் யோக பிரஷ்டன் என்ற தகுதியோடு மறுபிறவியில் அந்த யோகி தன் முயற்சிகளை தொடர்வான் என்று பகவத்கீதை தெரிவிக்கிறது. கீழே பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற முயற்சியில் தனித்திரு என்பது மிக முக்கியமான நிலையாகும். தனிக்கிரு தனித்து இருக்கும் யோகிகளை சுற்றி நல்ல தெய்வங்கள் எப்போதும் சூழ்ந்து இருக்கும். இங்க பாருங்க, இந்த அப்பா இந்த பன்னிக்குட்டி கூட்டமா இருந்தோம்னா ம்ஹும் வராதா தெரியுது. நாம என்ன பண்றோம், பன்னிக்குட்டி கூட்டத்தோட சுத்திக்கிட்டே இருந்தோம்னா மகள் குசுவா போக வேண்டியதுதான், அருளா போக முடியாது.
ஆமாங்க.
அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப விட இப்ப எவ்வளவு இங்க எவ்வளவு பிரச்சனை இருக்குது பாருங்க. நீங்க தனித்து தான் இருக்க வேண்டும். இப்ப எல்லாமே தனி. பசித்திருக்கிறது ஒரு தனி, விழித்திருக்கிறது ஒரு தனி, தனித்திருக்கிறது ஒரு தனி. யார் செய்வாங்க? இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துகிறவங்க மட்டும்தான் இதை செய்ய முடியும். நீங்க என்ன பண்றீங்க? ம- வயிற்று வலிக்கு மட்டும் நான் ச- வயிற்று வலிக்கு மட்டும் வந்துட்டு போறேன், மற்றதுக்குள்ள வரமாட்டேன்னா அது இங்க மாட்டி இங்க முடியவே முடியாது. இது தொடர் கதை தான். அந்த வயிற்று வலி கொடுத்ததே நீ அந்த முக்தி நிலைக்கு போறக்கு தான். நீ உனக்கு நோயை கொடுத்ததே நோயை குணமாக்கிட்டு மகனே ஒழுங்கா போய் சேரு. இதுல பதினஞ்சு வயசு, பதிமூணு வயசு, பன்னெண்டு வயசுக்கு புரியாம இருக்கலாம். பதினஞ்சு பதினாறுக்கு மேல விடுதலை பற்றி தான் சிந்திக்க வேண்டும். அதுதான் அந்த நோயை கொடுக்குது. என்னது
நோய குடுக்குதுங்க.
நோயங்கிறது? திருந்திருக்கு தானே வழி. ஜெயிலுக்கு அனுப்புறான் இல்ல, தப்பு பண்ண ஜெ ஆஹ் இதை நம்ம புரிய
உணவு மேல இருக்கிற ஆசை உணவு மேல இருக்கிற ஆசை நோய குடுக்குதுங்க. குடும்ப பந்த பாசத்துல இருக்கிறது அந்த பற்று விடுதலை இல்லாம வச்சிருக்குதுங்க. திரும்ப திரும்ப மறுசுழற்சி கொண்டு போகுதுங்க.
ஆ,
ரெண்டையும் அறுத்தெறிஞ்சாத்தான் நம்ம விடுதலை பெற முடியுங்க.
அதுதான் அதுதான் கரெக்ட். சரி, வேதா வேதாத்திரி மகரிஷி இதோட முடிச்சுக்கலாம். வேதாத்திரி மகரிஷி வேதாத்திரி மகரிஷியில் இருந்து ஆஹ், ராமலிங்கர் ராமலிங்க அவர்களின் ஆவி ஆஹ், சத்ய சாய்பாபா வரை. இது என்னன்னு இப்ப வேதாத்திரி மகரிஷிக்கு ஆஹ், ரா- ராமலிங்கருடைய அஹ், உதவி இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. சத்ய சாய்பாபா வரை சீரடி சாய்பாபா ஆதி அவைகளின் ஆதரவு கொண்டவர்கள் அஹ், கொண்டவர்கள் இவங்களே இவங்களே யாருன்னு கேட்டீங்கன்னா ராமலிங்கருடைய கொஞ்சம் ஏதாவது இருக்கும் அப்படிங்கிறாங்க. அஹ் சத்ய சாய்பாபா வந்து சீரடி சாய்பாபாவுடைய தொடர்பு அப்படிங்கிறாங்க. என்னன்னு நமக்கு ஒன்றும் புரியல, இருக்கட்டும். அப்புறம் காலமணி அஹ் கால்மணி தியானம், அந்த கால்நெறி அதாவது இந்த மாதிரி அல அந்நேர பத்து நிமிஷ தியானம், பதினஞ்சு நிமிஷ தி- தியானம் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கால் மணி நேர தியானம், அரை மணி நேர தியானம் எல்லாம் ஒன்றுக்கும் உதவாது. என்னது?
இரு வரேன்.
மு- முடிய போகுது, அவ்வளவுதான். ஒன்றுக்கும் உதவாது. அரை நேரம் பண்றது கால் நேர தியானம் ஒன்றுக்கும் உதவாது. எந்த யோகியும் எந்த யோகியும் எந்த எந்த யோகி உணவையும் அஹ், நீரையும் உண்பதை நிறுத்தி ஆஹ், பாருங்க, மாத கணக்கில் பரவலியின் மீது, இத பரவலி சுத்த வெளி, அகவெளி, பரவெளி, புறவெளி, இகவெளின்னு அப்படியே அடுக்கிட்டே போறாரு வள்ளலார். அவர் பத்து வெளி சொல்றாரு. இது பரவெளியில், இது பாரு இந்த இடத்துல வருது பாருங்க, இந்த இடத்துல ஆஹ் உதவாது. அதே எந்த யோகியும் உணவையும் நீரையும் உண்பதை நிறுத்தி மாதக்கணக்கில் பரவெளியின் மீது உள்ளத்தை செலுத்துகிறானோ அவனே உண்மையான முயற்சி உடையவன். அவனுக்கு மட்டுமே மறுபிறவி இல்லை என்று கூறி மற்றும் சாயங்காலம் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.